குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாதகவின் Villupuram மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் பதவியில் இருந்து விலகியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதிய கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: நாம் தமிழர் கட்சியில் ஒன்பது ஆண்டுகளாக பணி செய்தேன். உடல் உழைப்பு மற்றும் பண விரயம் இவை எவையும் பொருட்படுத்தும்படி ஒருங்கிணைப்பாளர் Seeman இல்லை. பொறுப்பில் இருந்து விலகுகிறேன். இதுகுறித்து அண்ணன் Seeman கூறுகையில், இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது. என் இஷ்டப்படிதான் நான் செய்வேன். நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள். உங்களை யாரும் போஸ்டர் ஒட்டவும் சொல்லவில்லை, செலவு செய்யவும் கூறவில்லை என்கிறார். பலமுறை பேசியும் நான் செய்வதுதான் செய்வேன், நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள் என்று கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பொழுதே முகம் தெரியாத வேட்பாளரை அறிவிக்க வேண்டிய தேவை என்ன? அண்ணா உங்களிடம் கேட்டது பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கான மரியாதை மற்றும் அங்கீகாரம். இதுவே உங்களால் தர முடியவில்லை என பூபாலன் கூறியுள்ளார்.
நாம் தமிழர் கட்சியில் கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகளாக நான் பயணிச்சுட்டு வரேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரத்தூர் கிளை கழக செயலாளராக ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி பதினெட்டு விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் விக்கிரவாண்டி தொகுதி செயலாளர், அதன் பிறகு Villupuram தெற்கு மாவட்ட தலைவர், அதன் பிறகு இப்போ இருபத்தி நாலில் Villupuram மேற்கு மாவட்ட செயலாளர். இப்படி வகித்து வந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியில் நான் பயணித்து வந்த பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினருந்தும் நான் விலகிறேன். என்னோடு சேர்ந்து தம்பி சுதன்ராஜ் அவர்களும் தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பிலிருந்து விலகிறாரு. என்ன காரணம் விலகிறதுக்கு அப்படின்னா, உழைப்பவர்களுக்கு இங்கே உரிய மரியாதை இல்லை அப்படிங்கிறது தான். நான் வந்து இந்த பணம் செலவு பண்ணேன், அதை செலவு பண்ணேன், எனக்கு சீட்டு கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடு அப்படிங்கிற காரணம்லாம் எதுவுமே கிடையாது. தொடர்ச்சியாக வெளியிலேருந்து தான் இங்கே வந்து வேட்பாளர்களை தேர்வு பண்ணி போடுறாங்க. அப்போ இந்த தொகுதியில் யாருக்குமே அறிவு இல்லை, திறன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ இங்கே வந்து ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியை ஒரு புள்ளியிலேருந்து நம்ம துவங்கியிருக்கோம். இப்போ விக்கிரவாண்டி தொகுதி நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே யாருமே கிடையாது. இப்போ நம்ம தான் இங்கே வந்து கட்டமைச்சு கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கவனித்து பார்க்கணும்ல. நூற்றி ரெண்டு ஊராட்சிகளுக்கும் கிளை கட்டமைச்சு வச்சுருக்கிறோம். எல்லா ஒன்றியங்களுக்கும் பொறுப்பு போட்டு வச்சுருக்கிறோம். தொகுதியே பிரிக்க சொன்னீங்க, அந்த மாதிரி பிரித்து எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ இந்த இந்த மாதிரியான செயல்கள் வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு மட்டும்தான் இருக்கான்னா இல்லை, Villupuram மாவட்டம் முழுமைக்கும் இருக்குது, தமிழ்நாடு முழுமைக்குமே எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. இதை வந்து அண்ணன் Seeman அவர்கள் இதை சரிபார்த்து அந்த விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.